காவடியாட்டம் ஆடி வந்தால் கைவிடுவானா? கருணை உள்ளம் படைத்த கந்தன் கைவிடுவானா? காவடியாட்டம் ஆடி வந்தால் கைவிடுவானா? கருணை உள்ளம் படைத்த கந்தன் கைவிடுவானா? தேவர்களின் காவலனாம் சிந்தை குகந்தவனாம். தேவர்களின் காவலனாம் சிந்தை குகந்தவனாம். சேவற்கொடி தாங்கிடும் திருச்செந்தூரில் வேலவனாம். சேவற்கொடி தாங்கிடும் திருச்செந்தூரில் வேலவனாம். காவடியாட்டம் ஆடி வந்தால் கைவிடுவானா? கருணை உள்ளம் படைத்த கந்தன் கைவிடுவானா? ஆறு படை வீட்டினிலே அழகு மலை, அதுதான் ஆண்டியாய் நின்ற மலை பழனி மலை. ஆறு படை வீட்டினிலே அழகு மலை, அதுதான் ஆண்டியாய் நின்ற மலை பழனி மலை. அப்பனுக்கு பாடம் சொன்ன அறிவு மலை, அப்பனுக்கு பாடம் சொன்ன அறிவு மலை, அதுதான் சுப்பிரமணியன் சூடி கொண்ட சுவாமி மலை. அப்பனுக்கு பாடம் சொன்ன அறிவு மலை, அதுதான் சுப்பிரமணியன் சூடி கொண்ட சுவாமி மலை. காவடியாட்டம் ஆடி வந்தால் கைவிடுவானா? கருணை உள்ளம் படைத்த கந்தன் கைவிடுவானா? சூரனை வதம் செய்த வேல் வீரன் கடல் ஓரத்தில் அமர்ந்ததொரு செந்தில் மலை. சூரனை வதம் செய்த வேல் வீரன் கடலோரத்தில் அமர்ந்ததொரு செந்தில் மலை. குஞ்சரியை மனம் புரிந்த கொஞ்சுமலை, குஞ்சரியை மனம் புரிந்த கொஞ்சுமலை, அதுதான் குகனும் வாழும் மலை குன்றமலை. குஞ்சரியை மனம் புரிந்த கொஞ்சுமலை, அதுதான் குகனும் வாழும் மலை குன்றமலை. காவடியாட்டம் ஆடி வந்தால் கைவிடுவானா? கருணை உள்ளம் படைத்த கந்தன் கைவிடுவானா?
கோபம் தணிந்து குறமகளை மணந்த மலை - அதுதான் ஆவலுடன் அடியவர்க்கு அருள் புரிந்த மலை. கோபம் தணிந்து குறமகளை மணந்த மலை - அதுதான் ஆவலுடன் அடியவர் அருள் புரிந்த மலை. ஆறு படை வீட்டினிலே ஒரு சோலை ஆறு படை வீட்டினிலே ஒரு சோலை - அதுதான் ஆறுமுகன் வாழும் பழமுதிர்ச்சோலை. ஆறு படை வீட்டினிலே ஒரு சோலை - அதுதான் ஆறுமுகன் வாழும் பழமுதிர்ச்சோலை. காவடியாட்டம் ஆடி வந்தால் கைவிடுவானா? கருணை உள்ளம் படைத்த கந்தன் கைவிடுவானா? கருணை உள்ளம் படைத்த கந்தன் கைவிடுவானா? கருணை உள்ளம் படைத்த கந்தன் கைவிடுவானா?